சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் அதே போல் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை பார்வதி பர்வதவர்தினி அம்பாளுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த சனிப்பெயர்ச்சி. பொதுவாக இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. திருக்கணித பிரகாரம், வாசன் பங் பஞ்சாங்கத்தின் பிரகாரம், திருக்கணிதத்தின் பிரகாரம் நடைபெறுகிறது. எப்பொழுதும் போல் சேம் குழப்பம்தான். தான் பாம்பு பஞ்சாங்கத்தின்படி, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அடுத்த வருஷம் மார்ச் மாதம்தான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. ஆனாலுமே கூட இந்த திருக்கணித பெயர்ச்சியும் கண்டிப்பாக இதுதான் ஒரு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். நிறைய மாற்றங்களை தரக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது என் அன்பு பக்தர்களே. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியில் சனி பகவான் இருந்தார். கும்பராசியில் சனி பகவான் இருக்கும்போது அதுவும் அது அவருக்கு மூலத்திரிகோண வீடு, திக்பலம்னு சொல்லலாம். சொந்த வீடு, ஆட்சி பலம் பெற்று ஆட்சி பலம் பெற்று அசுபர்களின் துணையின்றி சுபத்துவத்தோடு திரிகோண வீட்டிலே நல்லா ஜம்முன்னு சனி பகவான் உட்கார்ந்ததுனால, காற்று ராசி வீட்டில் அமர்ந்த காரணத்தினாலே, அதுவும் அவர் ஆண் ராசியில் அமைந்த காரணத்தினாலே, இந்த கும்பராசியில் எப்போ சனி பகவான் உள்ள வந்தாரோ அன்னில இருந்தே நாடு முழுவதும் கலகங்கள், அதர்மம் தலை தூக்கியது. நாடு முழுவதும், பிரபஞ்சம் முழுவதும், சாரி உலகம் முழுவதும். இந்த ஹமாஸ் போர் எடுத்துக்கிடுங்க, அப்புறம் வந்து இஸ்ரேல் போர், Ukraine, Russia, South Korea, North Korea, அதே போல் பொருளாதார வீழ்ச்சி, சமீபத்தில் யுஎஸ் அமெரிக்காவில் நடந்த நிறைய துப்பாக்கி சூடுகள், என்னைக்கு சனி பகவான் போய் கும்பராசியில் உள்ளே வந்து உக்காந்தாரோ அன்றைக்கி உக்காந்த நாள்லேருந்தே ரஷ்யா உக்ரைன் போர் வந்தது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் போய் டேட்டை செக் பண்ணுங்க, செக் பண்ணி பாருங்கள். அப்போது கும்பராசியில் எப்போ சனி பகவான் வந்து உக்காந்தாரோ அன்றைக்கே கலகங்கள் ஏற்பட்டு விட்டது. காரணம் என்னென்னா, அவருக்கு அது மூலத்திரிகோண வீடு, ஆட்சி பலம் திக்பலம் பெற்று அமர்ந்து உட்கார்ந்திருந்தார். அதனால் நாட்டில் கலகங்கள், நிறைய கலகங்கள், அரசாங்கத்திற்கு அவப்பெயர்கள். அவங்க அரசாங்கம் கவர்மெண்ட்டு தப்பு பண்ணுதோ இல்லையோ, ஆனால் எங்கேயோ நடக்கக்கூடிய தவறுகளுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும். குறிப்பிட்ட நபர் மீது தாக்குதல், நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் காரணம். அப்போ நிறைய அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் கலகங்கள். சனினாலே கலகம் தானப்பா. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த சூழ்நிலையில் நிலைகள் மாறி இப்போது இந்த நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு செல்கிறார். இப்போ நாடு எப்படி இருக்கும்? கும்பராசியில் இருந்தப்போ இப்படிலாம் இருந்திருக்கும்னு சொன்னீங்க சாமி, ரைட்டு, ஓகே, மேட்ச் ஆச்சு. நீங்கள் சொன்னது ஒப்பிட்டு கரெக்டாக தான் இருக்குது, நடந்ததெல்லாம் ஓகே தான். இப்போது இந்த சனி பெயர்ச்சி கும்பத்துக்கு போகிறாருல்ல, அப்போ ஜென்ரல் கண்டென்ட்டு சொல்லுங்கள். இப்போ கும்பத்துக்கு சொன்ன மாதிரி மீனத்துக்கு போகும்போது எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும், நிறைய மாற்றங்கள், நல்லது நடக்கும். எப்படி சொல்கிறீங்க சார்? அவர் போகக்கூடியது நீர் ராசிக்கு போகிறார், மழை சிறப்பாக இருக்கும், மழை சிறப்பானதாக இருக்கும், நீர் ஆதாரங்கள் சிறப்பானதாக இருக்கும். ரெண்டாவது சுபருடைய வீட்டுக்கு போகிறாரு, மோட்ச ராசி மண்டலத்துக்கு போகிறாரு. அப்போது மீன மீனராசி குருவுடைய வீடு, வீடு கொடுத்த குரு பகவான் கேந்திரமோ திரிகோணமோ உட்கார போகிறாரு. ரெண்டரை வருஷம் கேந்திரமோ திரிகோணமோ உட்கார போகிறாரு. அப்போ வீடு கொடுத்தவர் எப்போதும் சனி பகவானுடைய தொடர்பிலே இருக்க போகிறார். சனி குரு தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போது நாட்டுக்கும் உலகத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்குமே கூட, ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்குமே கூட பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி பொதுவாகவே உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சிறப்பாக உள்ளது. அதுக்கு முன்பாக இந்த சனி பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாக வேள்வி பரிகார ஹோமம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நடைபெறுகிறது. அந்த யாக வேள்வியில் சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்வதாக இருந்தால் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் அஷ்டம சனி முடிகிறது. ஏன்னா இது நாள் வரையிலும் கடகராசிக்கு எட்டில் சனி பகவான் இருந்தார். குருவுடைய பார்வை கிடைக்கல. போராத குறைக்கு ராகு வேற ஒன்பதில் போய் உட்கார்ந்துருந்தார். நீங்கள் கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் ஒன்பதில் ராகு இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. அந்த ராகு உங்கள் ஜாதகத்தில் சுபத்துவம் பெற்றிருந்தால், லக்ன சுபரோடு சுப பாவத்தில் இருந்தால், விஷ ராகுவாக இல்லாமல் அமிர்த ராகுவாக இருந்தால் கடகராசிக்கு நன்மை நடந்திருக்கும். ஆனால் இங்கே என்ன ஆச்சுங்க? எட்டில் சனி பகவான், ஒன்பதில் ராகு, மூன்றில் கேது. இதெல்லாம் கடகராசிக்கு கடந்த காலங்களில் அஷ்டம சனியினால் அதிகமான கஷ்டம். சார், உழைச்ச உழைப்புக்கு வருமானம் வரலைங்க, மற்றதெல்லாம் அப்புறங்க. உழைச்ச உழைப்புக்கு வருமானம் வரல சாமி, சரியான கூலி கிடைக்கல சார், நல்ல லாபம் கிடைக்கல. அப்போ அவ்வளவு கஷ்டங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மனசில் ஒரு விதமான பயம், மனசில் ஒரு விதமான குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள். பிரச்சனை பெல் அடிச்சுட்டு, காலிங் பெல் அடிச்சுட்டு, ஃபோன் பண்ணிட்டு பிரச்சனை வருது சார். நாங்கள் மட்டும் சும்மா இருந்தாலுமே கூட அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், வெளியில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதே போல் சிறு சிறு விபத்துக்கள், ஆக்சிடென்ட்ஸு, உடல்நிலை ஆரோக்கியம், அப்போ இது போன்ற பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த கடகராசி நேயர்களே, அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். குறிப்பாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை மேலோங்கும். அது காதலர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், பிறந்த செல்வங்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அதே போல தான் வியாபாரம், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், கொடுத்து ரொம்ப நாள் அது சாமி தரவே இல்லை, இல்லை அம்மா வீட்டிலேருந்து வரணும், அப்பா வீட்டிலேருந்து வரணும், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய தொழில் பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும் எனதருமை கடகராசி அன்பர்களே. அதே போல் வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நீங்கள் எனி ஜாப், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் எனதருமை கடகராசி நேயர்களே. அப்போ ஒன்பதாம் இடத்தில் அமரக்கூடிய சனி பகவானால் அதிக பாக்கியம் பெற்ற பலசாலிகளாக கடகராசி அன்பர்கள் சிறப்பாக இருப்பீர்கள். அரசியல் ஆதாயம், அரசாங்கத்தால் வரக்கூடிய ஆதாயங்கள், ஆதரவு பெருகும், நல்ல ப புதிய பதவிகள் கிடைக்கும் கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும். அதே போல செய்வினை கோளாறுகள், மெயினாக போட்டி பொறாமைகள் அக்கம் பக்கத்தில், வெளியில் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால் அந்த போட்டி பொறாமைகளும் குறையும் எனதருமை கடகராசி அன்பர்களே. அப்போ இந்த சனி பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரையிலே தொண்ணூறு சதவிகிதம் சனி பெயர்ச்சி கடகராசிக்கு சாதகமாக உள்ளது. இது எனக்கு நடக்குமா அப்படின்னாக்கா உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் கடகராசி அன்பர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.